தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. சென்னை கொளத்தூரில் உள்ள வீட்டில் மர்மமான முறையில் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கொளத்தூரில் கணவரை பிரிந்து தனியாக வாழ்ந்து வந்த சரஸ்வதி என்ற பெண் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், இந்த கொலை சம்பவம் தொடர்பான முழு விவரம்.
வணக்கம் மாலதி. தற்போது சென்னை கொளத்தூரில் ஒரு பூட்டிய வீட்டுக்குள் பலத்த காயங்களுடன் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு கிடந்திருப்பது பெரும் ஒரு அதிர்ச்சியை பொதுமக்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை கொளத்தூர் முதலமைச்சர் தொகுதி, இந்த தொகுதியில தொடர்ந்து கொலை சம்பவங்கள் அரங்கேறி வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில சென்னை கொளத்தூர் காவல் எல்லைக்கு உட்பட்ட தனமால் ஒன்றாவது தெருவுல இந்த கொலை சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. இந்த சென்னை கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் சரஸ்வதி, வயது முப்பத்தி எட்டு. இந்த பெண் அந்த பகுதியில வீட்டு பகுதியில தனியாக வீட்டுல வசித்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக வீட்டுக்குள் சென்ற சரஸ்வதி இந்த ரெண்டு நாட்களாக வெளியே வரவில்லை என்று தெரிய வருகிறது. இது போன்ற சம்பவத்துல தொடர்ந்து அங்க இருக்கிறவங்க வெளியே சென்று இருக்கிறார்கள் என்று இருந்த நிலையில தொடர்ந்து அந்த வீட்டின் அறையிலிருந்து துர்நாற்றம் வீசியதாக கூறப்படுகிறது. அக்கம் பக்கத்தினர் தெரிவிக்கிறார்கள். இதனால் துர்நாற்றம் வீசியெடுத்து காவல் கட்டுப்பாட்டு எண்ணுக்கு தகவல் தெரிவித்த நிலையில சம்பவ இடத்திற்கு வந்த கொளத்தூர் போலீசார் அந்த பூட்டியிருந்த வீட்டை கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்ற போது பெண் சடலமாக காயங்களுடன் உயிரிழந்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. பெண் வந்து இந்த பெண்ணை யார் கொலை செய்தா என்பது பல்வேறு சந்தேகங்கள் அடிப்படையில் தற்போது அங்க போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வராங்க. ஒரு பூட்டிய வீட்டுக்குள் ஒரு பெண் பலத்த காயங்களுடன் அந்த கொலை செய்யப்பட்டு கிடந்தது பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. முதலமைச்சர் தொகுதியான அந்த கொளத்தூர் தொகுதியில இந்த தனமால் நகர் பகுதியில தற்போது அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் அச்சத்துடன் இருந்து வருகிறார்கள். எங்கிருந்து துர்நாற்றம் வீசி வருது என்று தெரியவில்லை. அக்கம் பக்கத்தினர் இது குறித்து கேட்டபொழுது இரண்டு நாட்களாக துர்நாற்றம் வீசி வருகிறது, எந்த பகுதியிலிருந்து வரவில்லை என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பெண் இருக்கக்கூடிய வீட்டின் அறையை கிட்டே சென்றால் மட்டுமே துர்நாற்றம் அதிகமாக வீசியதாக தெரிய வருகிறது. இந்த சூழலில் காவல் கட்டுப்பாட்டுக்கு நாங்கள் தகவல் தெரிவித்திருந்தோம். உடனடியாக வந்து கதவை உடைத்து பார்த்தபோது பலத்த காயங்களும் இந்த பெண்ணுடைய சடலத்தை மீட்டு இருக்கிறார்கள். இது போன்ற மர்மமான முறையில் ஒரு கொலை செய்து இருப்பது பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் இந்த பெண்ணை கொலை செய்தார் என்ற பல்வேறு சந்தேகங்கள் அடிப்படையில் தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. கொளத்தூர் தொகுதியில் இந்த கொலை சம்பவம் நடந்திருப்பது பொதுமக்கள் மத்தியில் பெரும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மாலதி.
பார்த்திபன், இந்த கொலை சம்பவம் தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.